அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. அதாவது இன்னைக்கு இது எது எது சம்பந்தப்பட்ட பதிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முகூர்த்த நாள் குறிக்கிறது சம்பந்தமான ஒரு பதிவு. அதாவது நிறைய பஞ்சாங்கங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு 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 திரிசூன்யத்துல வந்து திரிசூன்ய நாட்கள் திரிசூன்ய ராசியில வந்து முகூர்த்தம் குறிக்கிறாங்க. நிறைய ஒரு முகூர்த்தங்கள் வந்து பஞ்சாங்கத்துல இப்ப கொஞ்சம் கவனம் இல்லாம வருது. அதை நம்ம ஜோசியர்கள்லாம் கவனமா பார்க்கணும். இப்ப மக்கள் என்ன பண்றீங்கன்னா, ஒரு கண்டாந்தர நட்சத்திரம் வர்ற நாட்கள், கண்டாந்தர நட்சத்திரம் வ-, வர்ற நாட்கள், தனிய நாட்கள், அவமா அவமா யோகம் இருக்கக்கூடிய நாட்கள்ல திருமண முகூர்த்தங்களை தவிர்க்கணும். அன்னைக்கு வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு வருகின்ற தை இருபத்தி ஒண்ணு, வருகின்ற தை மாசம் இருபத்தி ஒண்ணாம் தேதி முகூர்த்தம் வச்சிருக்காங்க. இது வந்து முற்றிலும் தவிர்க்கப்படக்கூடிய ஒன்று. ஏன்னா ஒரு கண்டாந்தர நட்சத்திரத்துல முகூர்த்தம் குறிக்க கூடாது, தனிய நாள்ல குறிக்க கூடாது, அவமா யோகத்துல குறிக்க கூடாது. அத அது மீறி அவங்களுக்கு சந்திராசிரமம் வர்ற காலங்கள்ல குறிக்க கூடாது. இதை மீறி முகூர்த்த லக்னத்திற்கு முகூர்த்த லக்னத்திற்கு ஒரு விஷயங்கிறது இருக்கு. இதெல்லாம் பார்த்துதான் முகூர்த்தம் குறிக்கணும். ஆனா இப்படி ஒரு கண்டாந்தர நட்சத்திரம் அவமா யோகம் தனிய நாள் வரக்கூடிய நாள்ல தை இருபத்தி ஒண்ணுல முகூர்த்தம் குறிக்கிறாங்க. எப்படி இது சாத்தியம்னு எனக்கு தெரியல. இனி முகூர்த்தங்கள் அது கல்யாணம் முடிஞ்சு ஒரு ப்ராப்ளம் ஆகுதுன்னா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்க யார குறை சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. நல்ல தெளிவா நீங்க திருமணம் பண்றது பிரச்சனையே இல்ல, திருமணம் பண்ணிட்டா போதுங்கிற ஆர்வம் இருக்கிறது பிரச்சனை இல்ல. நல்ல நாளா ரெண்டு மூணு ஜோசியர்கிட்ட கேட்டு நல்ல தெளிவான முகூர்த்தமா பார்த்து குறிங்க. ஜோதிடர்களும் கவனத்தோட பார்த்து குறிச்சு கொடுங்கிறத வேண்டி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.